தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு இந்தியா மேல என்னதான் கோபம்? நிறைய காரணங்கள் சொல்லப்படுது. இந்தியா மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக வளர்ந்து விட்டது, இது ட்ரம்ப் அவர்களுக்கு பிடிக்கல, அதுதான் காரணம்ன்றாங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்காவினுடைய விவசாய பொருட்களுக்கு இந்தியா அனுமதி மறுத்து விட்டது, இங்க இந்தியாவுல இறக்குமதி பண்ணக்கூடாது, எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி அமெரிக்காவை உதாசீனப்படுத்தி விட்டது இந்தியா, இதுதான் காரணம் அப்படின்னு இன்னொரு பக்கம் சொல்றாங்க. மூன்றாவதாக ஒரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, ரஷ்யா கிட்ட வந்து இந்தியா எண்ணெய் வாங்குறாங்க, அதுதான் காரணம்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இல்ல இல்ல எண்ணெய் மட்டும் வாங்கல, ரஷ்யாவோடு நாம ஆயுத ஒப்பந்தம் போட்டிருக்கோம், நிறைய அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம், ரஷ்யாவோடு நட்போடு இருப்பதே அமெரிக்காவுக்கு பிடிக்கல, ட்ரம்புக்கு பிடிக்கலன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சீனாவோடு நட்போடு இருப்பதற்கு இந்தியா முயற்சி செய்து வருகிறது, சீனா கிட்டையும் இந்தியா நெருங்குறாங்க, இதுவும் ஒரு காரணம்னு சொல்றாங்க. இப்படி பல்வேறு காரணங்களை அடுக்கிட்டே போறாங்க. ட்ரம்ப் அவர்களுக்கு வந்து இந்தியா மேல ஏன் கோபம் அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு இத்தனை காரணங்கள் வருகிறது. ஆனா இதையெல்லாம் தாண்டி ஒரு சம்பவம் மறைமுகமாக நடந்திருக்கிறது. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு டீலிங் நடந்திருக்கு. அந்த டீலிங்ல இந்தியா மறுத்து விட்டது, அமெரிக்காவின் கோரிக்கையை மறுத்து விட்டது. அது என்ன கோரிக்கை, அமெரிக்காவிடமிருந்து அப்படி என்ன கோரிக்கை வந்தது, இந்தியா அதற்கு என்ன பதில் சொன்னது, எதனால மறுத்தது, இதை பற்றி இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். அதே போல ரஷ்ய அதிபர் புட்டின் அவர்கள் ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காரு அமெரிக்காவிற்கு எதிராக. அது என்ன சம்பவங்கிறதையும் இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். இப்போ இந்த இரண்டு சம்பவங்களையும் பார்ப்பதற்கு முன்னால ஒரு விஷயத்தை பார்த்தாகணும். அமெரிக்கா இந்தியா இடையே நடக்கக்கூடிய இந்த வர்த்தக போர்ல புது அப்டேட்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். கடைசியா போட்ட 3 வீடியோவுமே சரியா போகல, அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ ஷார்ட்டா வந்து லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படிங்கிறத நான் சொல்றேன். 500% வரைக்கும் இந்தியா மீது வரி போடுவதற்கு அமெரிக்கா தயாராகி விட்டது. இந்தியா ரஷ்ய அதிபர் புட்டினை சந்திச்சிட்டாரு. அதாவது நம்ம மோடி அவர்கள் புட்டின் அவர்களை சந்தித்த பிறகு செமிகண்டக்டருக்கு 100% வரியை போடுவதற்கு அமெரிக்கா தயாராயிட்டாங்க. கோப்புகளில் கையெழுத்திடப்பட்டு விட்டது. அதே போல மோடி அவர்கள் ஜி ஜின்பிங்க சீன அதிபரை சந்திச்சிட்டாங்க அப்படின்னா அதற்கு பிறகு சில முக்கியமான இந்திய பொருட்களுக்கு 500% வரைக்கும் வரி விதிப்பதற்கான வேலைகளிலும் அமெரிக்கா இறங்கிவிட்டது. அடுத்ததா லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவிலிருந்து செல்லக்கூடிய பொருட்களுக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆம்வே, அமேசான் போன்ற நிறுவனங்கள் அந்த பொருட்களை வாங்க மறுத்துட்டாங்க, நிப்பாட்டி வச்சிருக்காங்க, தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கிறது இந்தியாவினுடைய இறக்குமதி பொருட்களை. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆன்லைன் சந்தை நிறுவனங்கள் இந்தியாவினுடைய பொருட்களை நிறுத்தி வச்சிருக்காங்க. இது இந்தியாவிற்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த இழப்புகளை எல்லாம் நாம எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். ஒரு நாடு அப்படின்னா இந்த மாதிரியான இழப்புகளை நாம் எதிர்கொள்ள வேண்டும். அதுவும் அமெரிக்கா கிட்ட இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை எல்லாம் இருக்கு அப்படின்னா இதற்கு மாற்று வழி என்ன அப்படிங்கறதான் தற்பொழுது நாம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இதற்கான மாற்று வழி, இப்ப அமெரிக்கா கிட்ட நம்மளால பொருட்களை விற்க முடியல அப்படின்னா அப்ப இங்க இருக்கக்கூடிய தேங்கி கிடக்கக்கூடிய இந்த ஏற்றுமதிக்கான பொருட்களை வேற எந்த நாட்டுக்கிட்ட விற்கலாம் அப்படிங்கிறது தொடர்பான ஆலோசனையில தான் தற்பொழுது மத்திய அரசாங்கம் ஈடுபட்டு வருகிறது. இது வந்து இப்போ லேட்டஸ்ட் அப்டேட். இப்போ இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அமெரிக்காவுக்கு எதிராக ஏதாவது செய்வாங்களா, அல்லது மத்திய அரசு, நம்முடைய மத்திய அரசு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இங்க இந்தியாவில் நிறைய தொழில் பண்றாங்க இல்லையா, அவங்களுக்கு எதிராக ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்களா? டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நல்ல நட்பு இருந்தது இல்லையா, அந்த டைம்ல டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய நிறுவனம் இந்தியாவுல ரியல் எஸ்டேட்ல முதலீடு பண்ணியிருக்காங்க, இங்க பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய நிறுவனம். அந்த நிறுவனத்திற்கு எதிராக மத்திய அரசு ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா? இதெல்லாம் வந்து ஃபியூச்சர்ல நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்ப நாம அமெரிக்காவுக்கும் இந்தியாவிற்கும் இடையே அந்த கோபம் இருக்கு இல்லையா, டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய கோபம், அதற்கான அந்த உண்மையான காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு காரணம் வெளியாகி இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரட்டா நடந்த பேச்சுவார்த்தை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அந்த காரணம் என்னங்கிறத பாத்துருவோம். ஏற்கனவே வந்து 1979 to 89 வரைக்கும் ஒரு 10 ஆண்டுகள் ரஷ்யாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் போர் நடந்துகிட்டு இருந்தது. அந்த டைம்ல 1989 அந்த போரோட கடைசி ஆண்டு காலம், அந்த டைம்ல வந்து அமெரிக்காவினுடைய போர் விமானங்கள் ஆப்கானிஸ்தானுக்குள்ள போறதுக்கு இந்தியா கிட்ட ஹெல்ப் கேட்டாங்க. நாங்க இந்தியாவுல வந்து எங்களுடைய போர் விமானங்களை இறக்கி பஞ்சாப்ல இறக்கி ஃபியூல் நிரப்பிக்கிறோம், அதற்கு வந்து நீங்க பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு அமெரிக்கா கேட்டாங்க. அதற்கு அந்த டைம்ல ராஜீவ்காந்தி அவர்கள் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்தார். அமெரிக்காவினுடைய போர் விமானங்கள் இந்திய மண்ணில் இறங்கக்கூடாது, அவங்களுக்கு நாம உதவி செய்யக்கூடாது, வேணும்னா அவங்க பாகிஸ்தான்ல போயிட்டு ஃபியூல் நிரப்பிக்கிட்டோம் அப்படின்னு கடுமையான எதிர்ப்புகளை ராஜீவ்காந்தி அவர்கள் தெரிவித்தார். இது வந்து அமெரிக்காவுக்கு அந்த டைம்ல கடுமையான கோபத்தை ஏற்படுத்துச்சு. என்னடா நம்ம வந்து உலக வல்லரசு, இந்தியா வந்து வல்லரசு நாடு கிடையாது, அது ஒரு வளரும் நாடு தான், இவங்க வந்து நம்ம பேச்சு கேட்கலையே அப்படின்னு ராஜீவ்காந்தி அவர்கள் மேல அமெரிக்காவுக்கு கடுமையான கோபம் இருந்தது. அடுத்த 2 வருஷத்திலேயே ராஜீவ்காந்தி அவர்கள் கொல்லப்பட்டார். இதற்கு அமெரிக்க உளவுத்துறை தான் காரணம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் விடுதலை புலிகள் மீது பழி போட்டு விட்டார்கள் என்ற ஒரு கருத்தும் இருக்கிறது. சோ அந்த டாபிக் விட்டுருவோம். இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்தது அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இப்ப அடுத்து சொல்ல போற விஷயம் அந்த மாதிரி, சரியா? இப்ப எப்படி 1989 தங்களுடைய போர் விமானங்களை இந்தியாவுல இறக்கி ஃபியூல் நிரப்பிக் கொள்வதற்கு அமெரிக்கா பர்மிஷன் கேட்டாங்களோ, அதே போல தற்பொழுது நரேந்திர மோடி அவர்களுடைய அரசாங்கத்திடம் ட்ரம்ப் அவர்கள் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவுல வந்து அமெரிக்காவிற்கு ஒரு படைத்தளம் நீங்க உருவாக்கி கொடுங்க, எங்களுடைய ராணுவம் என்பது உலகம் முழுக்க 60 நாடுகள்ல நாங்க படைத்தளம் வச்சிருக்கோம், அமெரிக்காவுடைய ராணுவம் படைத்தளம் வச்சிருக்கோம், ஆனா இந்தியாவுல இல்ல, எங்களுக்கு வந்து சைனாவை எதிர்க்கணும், சீனாவை எதிர்ப்பதற்கு ஏற்றார் போல எங்களுக்கு இந்தியாவுல ஒரு படைத்தளம் வேணும், அங்க வந்து எங்களுடைய போர் விமானங்களை நாங்கள் நிறுத்தி கொள்வதற்கு நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டும் என்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களிடம் ட்ரம்ப் ஒரு வேண்டுகோள் வைத்ததாகவும், அதே நேரத்துல நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இருக்கார் இல்லையா, அவர்கிட்டையும் அமெரிக்கா தரப்பு வந்து ஒரு வேண்டுகோள் வைத்ததாக சொல்லப்படுகிறது. இதற்கு இந்தியா மறுப்பு தெரிவித்ததாக சொல்லப்படுது. எதனால அமெரிக்காவினுடைய போர் விமானம், அமெரிக்காவினுடைய படைத்தளம் இந்தியாவில் அமைக்கணும்னு அவங்க நினைச்சாங்கன்னா, சீனாவில் இருக்கக்கூடிய அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடங்கள், அந்த அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடங்கள்ல விமான ஓடுபாதைகள்லாம் இருக்கும். சோ அந்த அணு ஆயுதம் தாங்கி செல்லக்கூடிய விமானங்கள், விமான ஓடுபாதைகள், விமான படைத்தளங்கள் இதையெல்லாம் அழிக்க வேண்டும் என்பது அமெரிக்காவினுடைய ஒரு திட்டமாக இருக்கிறது. அதற்கு சீனாவுக்கு பக்கத்துல வந்து அமெரிக்காவினுடைய படைத்தளம் இருக்க வேண்டும். இப்போ பாகிஸ்தான் கிட்ட அவங்க பர்மிஷன் கேட்டாங்க அமெரிக்கா. பாகிஸ்தான் உடனே வந்து சரின்னு சொல்லிட்டாங்க. நீங்க எவ்வளவு நிலம் வேணாலும் எடுத்துக்கோங்க, உங்களுடைய படைத்தளத்தை நீங்கள் பாகிஸ்தானில் அமைத்துக் கொள்ளலாம் என்று தற்பொழுது பாகிஸ்தான் அமெரிக்காவுக்கு அனுமதி கொடுத்துருச்சு. அதனாலதான் பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா வந்து வரியை குறைச்சிருக்காங்க, பல்வேறு ராணுவ உதவிகளை செய்யறாங்க. இன்னும் பாருங்க, அடுத்த ஒரு சில ஆண்டுகள்ல பாகிஸ்தானில் அமெரிக்காவினுடைய படைத்தளம் அமைக்கப்படும். இதற்கு பாகிஸ்தான் பர்மிஷன் கொடுத்துட்டாங்க, ஆனா இந்தியா அனுமதி கொடுக்கல. சோ சீனாவை கார்னர் பண்றதுக்கு இந்தியாவுல ஒரு படைத்தளம் இருந்துச்சு அப்படின்னா அது வசதியா இருக்கும் அப்படின்னு அமெரிக்கா நினைக்கிறாங்க. இதற்கு ஜெய்சங்கர் அவர்களும் மறுத்து விட்டார், இந்திய ராணுவமும் மறுத்துவிட்டது, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் மறுத்துவிட்டார், மொத்த இந்தியாவும் இதற்கு மறுத்துவிட்டது. ஏன்னா எங்களுடைய நாட்டுல வேறொரு நாட்டினுடைய படைத்தளத்தை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், இது எங்களுடைய இறையாண்மைக்கு ஆபத்தானது, நீங்க இன்னொரு நாட்டை தாக்குவதற்கு எங்களுடைய நாட்டை எங்களுடைய மண்ணை ஆயுதமாக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு இந்தியா தெளிவா சொல்லிட்டாங்க. இதுதான் ட்ரம்ப் அவர்களுக்கு கடுமையான கோபத்தை ஏற்படுத்தியது இந்தியா மேல. இதுதான் வந்து உண்மையான காரணம், சரிங்களா? இது இப்ப நான் சொல்றது உங்களுக்கு நம்பாம கூட இருக்கலாம், நீங்க நம்பாம இருக்கலாம். இதை வந்து உண்மைன்னு நிரூபிக்கிறதுக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப சமீபத்துல பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா அதிக சலுகைகள் கொடுத்தது, பாகிஸ்தானினுடைய ராணுவ தளபதி ட்ரம்ப் அவர்களோடு விருந்து சாப்பிட்டது, இது அனைத்திற்குமே பின்னணி காரணம் என்ன அப்படின்னா பாகிஸ்தான்ல அமெரிக்கா அவங்களுடைய ராணுவ தளத்தை அமைக்க போறாங்க, இதற்கு பாகிஸ்தான் அனுமதி கொடுத்திருக்கு, சரிங்களா? அதற்கான சந்திப்புகள் தான் இந்த ராணுவ தளபதியை கூப்பிட்டு ட்ரம்ப் அவர்கள் விருந்து வச்சதெல்லாம். இப்ப இதெல்லாம் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும், சரியா? சோ இப்ப இந்த காரணம் தான் ட்ரம்ப் அவர்களுக்கு இந்தியா மீது கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதன் விளைவாகத்தான் 500% வரைக்கும் நாங்க டாக்ஸ் போடுவோம் அப்படிங்கிறது, இந்தியாவை வந்து பகச்சிக்கிறது, இந்தியா வந்து செத்த பொருளாதாரம், இந்தியா ரஷ்யா இந்த நாடுகள்லாம் வந்து செத்த பொருளாதாரத்தை கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றது, இது எல்லாத்துக்கும் காரணம் இது ஒண்ணுதான். சரி, இப்ப நம்ம அடுத்த விஷயத்துக்கு வருவோம். புட்டின் அவர்கள் அமெரிக்காவுக்கு எதிராக ஏதோ ஒரு மாஸ் வேலை செஞ்சுட்டாரு அப்படின்னு சொன்னீங்களே, அது என்னன்னு கேக்குறீங்களா? அது என்ன அப்படின்னா, அணு ஆயுத ஒப்பந்தம்னு ஒண்ணு இருக்குங்க. அணு ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சில அக்ரிமெண்ட்லாம் வந்து அணு ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய நாடுகள்லாம் போட்டிருக்காங்க. அந்த ஒப்பந்தத்திலிருந்து ரஷ்யா வெளியே வந்திருக்கிறது அதிரடியாக.
அதுதான் வந்து தற்பொழுது தரமான சம்பவம். அமெரிக்காவை கோபப்படுத்தக்கூடிய ஒரு தரமான சம்பவத்தை ரஷ்ய அதிபர் புட்டின் செஞ்சிருக்கிறாரு. ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்குமே அணு ஆயுதம் தொடர்பாக ஒரு ஒப்பந்தம் ஏற்கனவே போடப்பட்டிருந்தது. அந்த ஒப்பந்தத்திலிருந்து ரஷ்யா தற்பொழுது வெளியே வந்திருக்கிறது. இதனால அணு ஆயுதத்தை பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னு அணு ஆயுத நாடுகள் போடப்பட்டிருந்த அந்த ஒப்பந்தம் தற்போது ரஷ்யா வெளியே வந்திருக்கிறதுனால எதிர்காலத்துல சீனாவும் அதிலிருந்து வெளியே வரும், இந்தியாவும் அதிலிருந்து வெளியே வரும் அப்படின்னு ட்ரம்ப் எதிர்பார்க்கிறாரு. ஏன்னா இந்தியா, சீனா, ரஷ்யா மூன்று நாடுகளும் ஒன்று சேர போகிறார்கள். அப்போ ரஷ்யா என்ன செய்தோ அதையே தான் மீதி இருக்கக்கூடிய இந்த இரண்டு நாடுகளும் செய்வார்கள். ஒருவேளை பியூச்சர்ல இந்தியாவும் இந்த அணு ஆயுத ஒப்பந்தத்திலிருந்து வெளியே வரலாம் ரஷ்யாவோடு சேர்ந்து கொண்டு அப்படின்னு அமெரிக்கா தற்பொழுது நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ரஷ்யாவினுடைய இந்த செயல்பாடு தான் அடுத்த கட்டமாக இந்தியா மற்றும் சீனாவிலும் பிரதிபலிக்கும் என்பது உண்மை. சோ அமெரிக்காவை நேரடியாக எதிர்க்க துவங்கி விட்டார் நம்ம புட்டின் அவர்கள். அதே நேரத்துல புட்டின் அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் இந்த மாதம் சந்திக்க இருக்கிறார்கள். இந்த ஒரு சம்பவமும் நடக்க போகுது. நரேந்திர மோடி அவர்களும் புட்டின் அவர்களும் சந்திக்க போறாங்க. அதுவும் இந்த மாதம் இறுதியில நடக்க போகுது. ட்ரம்ப் அவர்களும் புட்டின் அவர்களை சந்திக்க நேரம் கேட்டிருக்கிறார், அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கிறாரு. சோ அதற்கு புட்டின் அவர்களும் ஓகே சொல்லியிருக்கிறாங்க. ஆக மொத்தம் அமெரிக்க அதிபர் ட்ரம்பையும் புட்டின் சந்திக்க போறாரு, இந்திய பிரதமர் நரேந்திர மோடியையும் புட்டின் சந்திக்க போறாரு. ஆக